ஹலோ, இன்னைக்கு ரீடிங் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் மா துர்கா அவங்க அந்த ஒரு சில விஷயங்கள் எனக்கு மைண்டில் வந்துச்சு. எனக்கு சரி ஓகே, அவங்க ஏதோ சம் சில விஷயங்கள் சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு நான் ரீடிங்கில் வந்து உட்காந்து உட்காந்துட்டு நான் கார்ட்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். என்ன என்ன மாதிரியான மெசேஜஸ் மா துர்கா திரும்ப திரும்ப எனக்கு ஒரே விஷயம்தான் வருது. எனக்கு என்னென்னா, வார், ஒரு பெரிய வார் நடந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. அதில் ஒரு லாஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைனல் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு லாஸ்ட் வார்னிங் கொடுக்குற மாதிரி இருக்குது. மேபி உங்களுடைய எனிமீஸ்க்காக இருக்கலாம், ஹேட்டர்ஸ், உங்களை முன்னேற விடாமல் இருக்கிற சில பேருக்காக இருக்கலாம், இல்லை யாருக்காவது சில விஷயங்களில் நீங்கள் வந்துட்டு ஒரு ஈவில் இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸில் நீங்கள் மாட்டி இருக்கலாம். அந்த ஃபோர்ஸ்லேருந்து உங்களை வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக மா துர்கா வந்துட்டு கண்டினியூஸாக அந்த ஒரு போர் நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக எல்லா விதத்திலும் அவங்க அந்த விஷயங்கள் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைனல் அந்த ஒரு லாஸ்ட் அந்த டெஸ்டினேஷன், அந்த ஒரு ஃபைனல் டெஸ்டினேஷன்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் முடிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு லாஸ்ட் வார்னிங் கொடுக்குற மாதிரி இருக்குது. சில பேருக்கு எனக்கு என்ன மைண்டில் எனக்கு சேனல் ஆகுதுன்னா, ஒரு ஒரு ஈவில் அந்த மாதிரி விஷயங்களை உங்கள் ஃபேமிலிக்குள்ளே அனுப்புகிறதும், உங்கள் மேலே சில விஷயங்கள் அந்த மாதிரி பண்ணுறதும், ஒரு ஈவிலான விஷயங்கள் உங்களை டவுன் பண்ணுறதுக்காக, உங்களை வந்துட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக பண்ணுறதும், சில பேருக்கு வந்து நீங்கள் சோசன் ஒன் அந்த மாதிரி ஒரு இருக்கிறதுனால உங்களை அறியாமல் பர்சன் இல்லாமல் சில என்டிட்டிஸ், ஒரு ஒரு ஈவில் அந்த மாதிரி ஒரு என்டிட்டி வந்துட்டு உங்களை லைஃப்பில் முன்னேற விடாமல் கஷ்டங்கள் கொடுத்துட்டு உங்களை ஸ்ட்ரகிள் பண்ண வச்சு இன்னும் மேலும் மேலும் உங்களை டவுன் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரியான ஒரு விஷயம், உங்களை ட்ரெயின் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரி உங்களுடைய எனர்ஜி அந்த மாதிரி இருக்கிற சில விஷயங்களை ஒரு அதை ஒரு முடிவுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்காக ஒரு ஃபைனல் ஒரு ஒரு வார்னிங் இதோட நிறுத்திடு, இல்லைன்னா வேறு மாதிரி ஆகிடும்ன்ற மாதிரி மாதுர்கா உங்களுக்கு ஒரு ஃபைனலாக ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த விஷயம் இதோட எண்ட் முடிவுக்கு வரணுன்ற மாதிரி. ரீடிங் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லா மெசேஜஸ் எல்லாருக்கும் கிடையாது. மெசேஜஸ் யாருக்கும் அது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அவங்களால அந்த விஷயம் ஃபீல் பண்ண முடியும். உங்களுக்கான ரீடிங் இதில் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ரீடிங்கில் இருக்கலாம். என்னோடய சேனலில் நிறைய மெசேஜஸ் இருக்குது, வீடியோஸ் இருக்குது, அதில் போய்ட்டு நீங்கள் பாருங்கள். இல்லை இது ஒரு லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதில் எதனா ஒரு மெசேஜ், ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபீல் பண்ணலாம் உங்களுக்கான மெசேஜஸ் சொல்லிவிட்டு. ஓகே, யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு தன்னை அடக்கிறதுக்கு யாருமே இல்லை, யாராலையுமே என்னை அடக்க முடியாது, யாராலையுமே என்னை வந்து என்ன சொல்கிறது, நான் தான் எல்லாமே, என்னால் எது வேணாலும் உருவாக்கவும் முடியும் அழிக்கவும் முடியுன்ற மாதிரி ஒரு ஒரு வெறி, ஒரு தவறான ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வளர்த்துக்கிட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஓகே, உங்களால் வந்துட்டு சில பேருக்கு இந்த வார் நடக்கும்போது சில விஷயங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் உங்கள் லைஃப்பில் மாறி மாறி நடக்கிற மாதிரி இருக்கும். நிறைய இன்னும் அதிகம் நீங்கள் இமோஷ்னலி நீங்கள் ட்ரெயின் ஆகுற மாதிரி கஷ்டப்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு உங்களுடைய ஒரு ஒரு நல்ல லைஃப், அது ஒரு ஸ்டேபிளான ஒரு நல்ல லைஃப்காக நடக்கக்கூடிய சில விஷயங்களாக தான் இங்கே இருக்குது. நீங்கள் உங்களை வந்துட்டு ஓரளவுக்கு நீங்கள் சரி பண்ணி உங்களை வந்துட்டு ஒரு செட்டில் பண்ணுறதுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா திரும்பவும் அதே விஷயம் இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் திரும்ப போய் மாட்டிக்கிட்டு திரும்ப நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி, இந்த மாதிரி ஒன்று விட்டு வெளியில் வெளியில் வந்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த மாதிரி வந்து இப்படியே வந்து ஒரு ஃபேக்கான விஷயங்கள்ன்ற மாதிரி நீங்கள் மாறி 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 நீங்கள் ஒரு விஷயத்துக்குள்ளேயே நீங்கள் வர மாதிரி இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நீங்கள் வந்துட்டு அதுக்கு ஒரு முடிவே இல்லாத மாதிரி இருக்குது. லைக் மாதுர்காவோட அந்த ஒரு கதையில் சொல்லுவாங்க இல்லையா, பிரம்மா கிட்ட வந்துட்டு அந்த மகிஷாசுர் அந்த டிமன் வந்துட்டு வரம் வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து அழியா வரம் வேணும் சொல்லி வாங்கிட்டு யாராலும் அழிக்கக்கூட அழிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் கிடையாது. ஒரு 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 லேடி அவங்களால மட்டும்தான் அழிக்கக்கூடிய ஒரு மாதிரியான ஒரு வரம் கேட்டு வாங்கிடுவாங்க, அழியா வரம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பிரம்மா அந்த வரம் கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டீமன் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பூலோகத்தையும் அதை ஹெவன் அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் வெளியில் துரத்துறது, அவங்கள கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ எல்லாருமே கஷ்டப்படும் போது அப்போது பிரம்மா என்ன பண்ணுறாருன்னா, திரிமூர்த்தி சொல்லுவோம் இல்லையா பிரம்மாவை, அவங்க எல்லாருமே விஷ்ணு எல்லாம் சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இதுக்கு ஒரு முடிவு பண்ணணுன்றதுக்காக மா துர்கா அவங்கள க்ரியேட் பண்ணுறாங்க. அவங்க வராங்க. மா துர்கா, மா பார்வதி வந்து மா துர்கா அந்த ரூபம் எடுக்கிறாங்க. வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த ஒரு டீமனை வந்து அழிக்கிறதுக்காக போகிறாங்க. இந்த வார் வந்து ஒரு நைன் டேஸ் நைன் டேஸ் நடக்குது இந்த வார். ஃபைனலி ஒரு டென்த்து பத்தாவது நாளைக்கு தான் இந்த ஒரு வார் முடிவுக்கு வர மாதிரி அந்த ஸ்டோரி இருக்கும்.
இப்போ அதெல்லாம் தவறாக சொல்லியிருந்தேன்னா என்னை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நவராத்திரி பூஜா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம்ன்றது வந்துட்டு உங்கள் லைஃப்லேயும் சில விஷயங்கள், ஒரு ஈவிலான விஷயங்கள் அழித்து ஒரு புது விஷயங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்காக மா துர்கா உங்களுக்கு ஃபைனலி ஃபைனலி உங்களுக்கான அந்த ஒரு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுக்கறதுக்காக. இது ரொம்ப நாளாக நடக்கிற விஷயம்தான். நிறைய வார்ஸ், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. மாறி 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 ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஸ்ட்ரகிள் இருக்குது. ஒவ்வொரு விதத்தில் நம்ம ஒரு சில விஷயங்கள் அவங்கவுங்க லைஃப்பில் நடந்துகிட்ருக்கும். அந்த விஷயங்களுக்கு எல்லாம் ஃபைனலி ஒரு முடிவு ஒரு முடிவு வேணுன்ற மாதிரி இது நடந்துகிட்ருக்கிற இந்த ஒரு வாரம் வந்து ஒரு முடிவுக்கு எடுத்துகிட்டு வர வர மாதிரி இங்கே இருக்குது. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் மறைஞ்சிருக்கு. நிறைய உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் உங்கள் பின்னாடி நடக்குது. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயம் ஒரு ஈவில், ஒரு நெகட்டிவ் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு லைஃப்பில். நீங்களும் வெளியில் வர ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஒரு நியூ லைஃப், ஒரு நியூ திங்ஸ் மாற்ற தான் நினைக்கிறீங்க. இருந்தாலும் அது உங்களால் மாற்ற முடியாமல் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. ஃபைனலி ஒரு பிரம்மா பிரம்மர் வந்துட்டு ஒரு நியூ ஒரு மெஜிஷியன்றது ஒரு நிறைய விஷயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இந்த ஒரு ஃபிகரை வந்துட்டு ஒரு மேல் ஃபிகர் வந்துட்டு நம்ம பிரம்மா அந்த மாதிரி நான் பார்க்குறேன். நான் அவங்க வந்துட்டு ஒரு புது விஷயம் க்ரியேட் பண்ணுறாங்க. ஒரு ஃப்ளார் அந்த இடத்துல ஒரு லைன் வர மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த ஃப்ளார் மேலே, ஃப்ளார் பிளான்ட் மேலே. ஸோ இது வந்துட்டு மா துர்கா அவங்க க்ரியேட் பண்ணுறதுனால அவங்க வந்துட்டு இப்போது உங்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுக்கறதுக்காக, ஜஸ்டிஸ் ஃபைனலி உங்களுக்கு ஒரு உங்களுக்கான விஷயங்கள்ல, ஏன்னா ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு இந்த ஒரு போராட்டம்ன்றது, இந்த போருன்றது ரொம்ப நாள் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு ஒரு ஃபைனலி ஒரு முடிவு வேணும். Nine days nine days number nine சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் சில பேருக்கு. நம்பர் டென் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். நம்பர் ஒன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். எயிட் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். ரீடிங்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. லைக் மாதுர்கா வந்துட்டு ஒரு ஃபைனல் மெஸ் ஒரு ஃபைனல் மெசேஜ் ஒரு ஃபைனல் மெசேஜ் வாருக்காக அந்த வெப்பன் அந்த வெப்பன் ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஃபைனலி இந்த விஷயம் முடிவுக்கு வரணுன்ற மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் சீக்கிரமே வர மாதிரி இருக்குது.
யாராவது அடிக்கடி எதனா ஒரு சிம்பிள் பார்க்குறீங்களா? எஜிப்சியன் சிம்பிள் மாதிரி எதனா ஒரு சிம்பிள் வந்துட்டு லைக் ஒரு டைமண்ட் ஷேப்பில் வந்துட்டு இப்படி அட்வொகேட்ஸ்க்கெலாம் இருக்கும் இல்லையா, அட்வொகேட் சிம்பிள், அந்த மாதிரி ஒரு சிம்பிள் வந்துட்டு நீங்கள் அடிக்கடி நீங்கள் உங்கள் கண்ணில் படுற மாதிரி இருக்கலாம். எதனா ஒரு சைன்ஸ் படுற மாதிரி இருக்கலாம். ஒரு ட்வின் ஃப்ளேம் சைன் மாதிரி கூட நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கலாம். ஏஜ் ட்வின் ஃப்ளேம் மாதிரியான சைன்ஸ். இந்த ரெண்டு சைன்ஸ் உங்களுக்கு டீப்பாக அந்த மெசேஜஸ் ரெசனேட் ஆகும். கண்டிப்பாக டவர் மூமெண்ட் இருக்குது. டவர் மூமெண்ட்றது கண்டிப்பாக இருக்குது. ஒரு விஷயம் அழிவுக்கு வரும்போது ஒரு விஷயம் நல்ல விஷயமா மாறுது. ஒரே டைம் ரெண்டு விதமான ஒரு ஸ்டோரின்ற மாதிரி, ஒரு விஷயம் அழியும், ஒரு விஷயம் புதுசாக க்ரியேட் ஆகுறன்ற மாதிரி. ஓகே, வெயிட்டிங் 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 பண்ணிகிட்ருக்கீங்க. மைண்டில் மைண்டில் நிறைய வெயிட்டிங் இருக்குது உங்கள் மைண்டில். இந்த விஷயங்கள் எல்லாம் எப்போ முடிவுக்கு வரும்ன்ற மாதிரி. சில பேருக்கு உங்கள் உங்களுடைய லைஃப், உங்களுடைய ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கான அந்த கீன்றது உங்ககிட்ட தான் இருக்குது, அந்த லைஃப் சுச்சுவேஷனுக்கான கீ. ஆனால் நீங்கள் அந்த விஷயம் எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் சம்டைம்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. டுவெல் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். Twelve, trust in the unknown. தெரியாத விஷயங்களில் உங்களுக்கு இன்னும் சில விஷயங்கள் தெரியாது, அந்த விஷயங்களை நம்புங்கன்ற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு டவுட்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த விஷயம் எப்படி மாறும், எப்படி சேஞ்ச் ஆகும், இவ்வளோ காலம் மாறலை, இப்போது சடனாக எப்படி மாறும், எப்படி நமக்கான அந்த சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வரும்ன்ற மாதிரி டவுட்ஃபுல்லாக இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ப நம்பணுன்ற மாதிரி இருக்குது. நம்ப ஆரம்பிங்கன்ற மாதிரி. எந்த விஷயத்தையும் டவுட் பண்ணாதீங்க. லைட்னிங் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும். மேபி நீங்கள் இருக்கிற அந்த ஊரில் அந்த இடத்துல வந்துட்டு அந்த லைட்னிங் பார்க்குறதா இருக்கலாம், அந்த மழை டைமாக இருக்கலாம். லைட்னிங் சில விஷயங்கள் வந்துட்டு சடனாக தான் நடக்கும். என்ன டைமிங் நம்ம சொல்ல முடியாது, எல்லாம் கடவுளோட டைமிங் தான். சடனாக சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குது.
உங்களில் யாருன்னா சில பேர் வந்துட்டு ஆயுர்வேதிக் அந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிற பர்சன்ஸ், படிக்கிற பர்சன்ஸாக இருக்கலாம். உங்களில் இருக்கிறவங்க ஆயுர்வேதிக். ஈகிள் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கீங்க. ஈகிள்ன்றது ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் சில பேருக்கு. டுவெல் ஓ கிளாக் டேயா டேயா நைட்டான்னு தெரியல, அந்த டைமில் ஏதோ சில விஷயங்கள் நடக்கிற மாதிரியும் இருக்குது. அந்த டைம் நடக்கலாம் மேபி இந்த விஷயங்கள். Day or night twelve o'clock, mid நைட்டால் day twelve ஓ கிளாக்கான்றது தெரியல. சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கலாம். ஜூலை டுவெண்ட்டி செவன்த் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். July twenty seventh, seven two plus seven nine, நைன்ன்றது ரொம்ப ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. நைன் நம்பர் நைன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் நிறைய பேருக்கு. கண்டிப்பாக இந்த நைன் டேஸ் இந்த ஒரு வார் முடிவுக்கு வந்து ஒரு டென்த்து டே வந்துட்டு ஒரு ஒரு வெற்றி வர மாதிரியான ஒரு விஷயம்தான் இருக்குது. அந்த ஒரு நைன் டேஸ் வார் ஃபைனல் உங்களுக்கு அந்த சக்ஸஸ், அந்த ஒரு வெற்றி வரக்கூடிய நாள் என்ன நாளுன்றது கன்ஃபார்மாக சொல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஃபைனல் முடிவுக்கு வந்து வரதுக்கு விஷயங்கள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மா துர்கா அதுக்கான ப்ராசஸில் தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஜஸ்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு இந்த விஷயம் முடிவுக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லான விஷயமா இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கலாம் உங்களில் சில பேருக்கு. சில பேர் எப்படா நம்ம லைஃப் மாறும், எப்போ நம்ம இதிலேருந்து வெளில வருவோம்னு இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு அந்த ஒரு விஷயம் முடியும் போது நீங்கள் அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு அந்த ஒரு விஷயம். ஒரு பிடிச்ச ஒரு பர்சன் கிட்டேருந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப ஹர்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேபிளான ஒரு நல்ல ஒரு லைஃப் உங்களுக்கு கிடைக்க போகிறதுன்ற மாதிரியும் ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு ஒரு ஃபீல் இருக்குது இங்கே.
ரொம்ப ஹெவியாக இருக்குது ஹார்ட், மனசு ரொம்ப ஹெவியாக இருக்குது. இதை பார்க்குறாங்கள சில பேர் உங்களுடைய மனசு ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் இருக்கலாம். இப்போ இந்த டைம் நீங்கள் ரீடிங் பார்க்கும்போது அதிகமாக உங்களால் கன்வே பண்ண முடியாமல் இருக்கலாம். சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாமல், லைஃப் சம்மந்தமாக உங்கள் நீங்கள் இருக்கிற அந்த சில சுச்சுவேஷன் சம்மந்தமாக யோசித்து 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 ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரி இருக்குது. நிறைய போராட்டம் இருக்குது உங்கள் மைண்டுக்குள்ளே, நிறைய போராட்டம். இது எல்லாம் யாரும் பார்க்கல தெரியாதுன்ற மாதிரி இல்லை, எல்லா விஷயங்களும் கடவுள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மாதுர்கா கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க. மேபி சில பேர் நீங்கள் மாதுர்கா அவங்க வழிபடுற பர்சன்ஸ் கூட இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு ரிஃப்ளெக்ட், ஒரு ஒரு மிரரில் நின்று அந்த சில விஷயங்களை நீங்கள் அந்த பார்க்குற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்களை வந்துட்டு மிரர் முன்னாடி நின்று பார்த்தோம்னா நம்மளுடைய ரிஃப்ளெக்ஷன் நம்ம பார்ப்போம் இல்லையா கண்ணாடியில். அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கலாம், இல்லை நடந்துகிட்ருக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ரொம்ப வரி பண்ணிகிட்ருக்கீங்க நிறைய விஷயங்கள் நீங்கள். கண்டிப்பாக நம்பர் நைன் ரொம்ப ரொம்ப சிக்னிஃபிகண்ட். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக லைக் பிரம்மா, லைக் பிரம்மா அவங்க மாதிரி மேபி சில பேருக்கு யாரா ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வர மாதிரி இருக்கலாம். இதுக்கு உங்களுக்கான ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கறதுக்கு ஒரு பர்சன் மாதிரி ஒரு கடவுள் அனுப்புகிற ஒரு பர்சனாக இருக்கலாம். சில பேருக்கு உங்களுக்கு கடவுளே உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு தெரியாம மாதிரி சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் தானாக எதுனா ஒரு விஷயங்கள் நடத்தி தர மாதிரியும் இருக்கலாம். ஆனால் ஆல் OVER நீங்கள் ரொம்ப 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 ப்ரொடெக்டடாக தான் இருக்கீங்க, ரொம்ப ப்ரொடெக்டட். சில பேர் உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்னால உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் உங்களுக்கு தடைப்படுற மாதிரி இருக்கலாம். ஃபேமிலி பர்சனல் லைஃப்னால ஸ்பிரிச்சுவல் லைஃப் உங்களுக்கு கொஞ்சம் அதில் உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியல, தடைப்படுற மாதிரி இருக்குது. நிஜமாக ஹார்ட் அந்த ஹெவினஸ் அது அது தெரியுது எனக்கு. அந்த ஹெவி, அந்த வலி இவ்வளோ நேரம் எனக்கு இல்லை, எனக்கு இப்போ எப்படி எப்படி ஆகுது, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, எனக்கு எல்லாமே அந்த வலி இருக்குது, அந்த வலி தெரியுது, ரொம்ப வலி இருக்குது உங்களுக்கு. மேபி இந்த ரீடிங் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப அழுதுருக்கலாம். இதுக்கு ரீடிங் பார்க்குறதுக்கு முன்ன இல்லை பார்க்கும்போது அழுகிறீங்களான்னு தெரியல.
கண்டிப்பாக அந்த அந்த ஹெவினஸ்ன்றது கண்டிப்பாக இருக்குது. அந்த ரொம்ப அதிகமான அந்த வலி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வச்சிட்ருக்கீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் முடிவு கண்டிப்பாக வரும். கொஞ்சம் வெயிட் வெயிட் பேஷன்ஸ். ரொம்ப காலமாக அதை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் வெயிட் பண்ணுற இந்த டைம் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான டைமாக தான் இருக்கும். உங்களுக்கு ஒர்த்து கொடுக்கும் கண்டிப்பாக. நீங்கள் இவ்வளோ காலம் நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு ஒரு அர்த்தமாக, ஒரு அர்த்தமுள்ள ஒரு விஷயமா உங்களுக்கு அமையும் உங்களுக்கு கண்டிப்பாக. மேபி கொஞ்ச நாள் வந்துட்டு மேபி நீங்கள் வந்துட்டு ஒரு மீடியாவில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் ஜாபில் இருக்கீங்க, சில பேர் ஸ்பிரிச்சுவல் ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் உங்களுடைய வந்துட்டு ஒரு உங்களுடைய ஜாபில் கொஞ்சம் டவுன் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதிகமாக உங்களுடைய ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், உங்களை பற்றின சில விஷயங்கள் வந்துட்டு பின் தள்ளி வைக்கிற மாதிரி, நீங்கள் அதிகமாக அந்த இடத்துல ஒரு ஸ்பாட் லைட்டில் இல்லாத மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா இது கடவுள் உங்க வந்து உங்களை வந்து மறைச்சி வைக்கிற மாதிரி இருக்குது. உங்களை ஒரு திரை போட்டு உங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களை மறைச்சி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுடைய சில விஷயங்களை நீங்கள் வந்துட்டு பின் தள்ளி வச்ச மாதிரி, ரொம்ப டவுன், ஒரு எப்படி சொல்கிறது, அதிகமாக நீங்கள் ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆகாத மாதிரி, கொஞ்சம் நீங்கள் தனியாகவே இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். எல்லாம் ஒரு ரீசன் தான். சில விஷயங்கள் இதெல்லாம் நட நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஒரு பர்சனல் க்ரோத்தாக இருக்கட்டும், உங்களுடைய ஒர்க்கில் சில விஷயங்கள் க்ரோத்தாக இருக்கட்டும், நீங்கள் நினச்ச சில விஷயங்களில் க்ரோத்தாக இருக்கட்டும், எல்லா விஷயமும் மாறுன்ற மாதிரி இருக்குது. இந்த செப்டம்பர் மந்த், செப்டம்பர் அக்டோபர் இந்த மந்த்லாம் வந்து ரொம்ப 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 ஒரு எண்டு டிசம்பர் முடிகிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு மந்த்தாக இருக்கலாம். இந்த இயர் முடியும் போது எல்லாருமே ஒரு ஒரு ரொம்பவே ஒரு லைஃப் சேஞ்சிங் சேஞ்சிங் அந்த மோடுன்னு கூட சொல்ல முடியாது. லைஃப் சேஞ்ச் ஆகிருப்பீங்க, ஓரளவுக்கு லைஃப் சேஞ்ச் ஆகிருக்கும் எல்லாருக்குமே. போன அந்த வருஷங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் உங்களுக்கு முடியும் போது ரொம்பவே ஒரு சாட்டிஸ்ஃபை, ஒரு நல்ல ஒரு விஷயங்களோட உங்களுக்கு இந்த வருஷம் முடிச்சு அடுத்த வருஷம் ஒரு புது வருஷம், ஒரு புது இன்னொரு லைஃப்காக நீங்கள் வந்துட்டு அடி எடுத்து வைக்கிற மாதிரி விஷயங்கள் தான் கண்டிப்பாக இருக்கும். Okay, take care, God bless.